பைரவர் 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 பைரவர், எங்கும் பைரவர், எதிலும் பைரவர். அற்புதமான அழகான மலர்களுடன் நடப்போமா, ஆனந்தமாக சென்று வருவோமா. இப்படி எப்படி மரங்கள், இது என்ன அற்புத கார்டனா, அழகான கார்டனா, அருமையான கார்டனா. நினைக்கும் நேரம் போகலாமே, நிலையென்று செல்லலாமே. அற்புதமான கப்பலில் ஆனந்தமாக செல்ல, அருமையாக செல்ல. Lighting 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 lighting. வண்டி புறப்பட்டு விட்டதையா, ஆளுகளும் உள்ளே ஏறி விட்டனரையா. புறப்படுகின்றது. ஸ்டடி ஸ்டே. அருமை அருமை ஆனந்தம், அழகான ஆனந்தம், கப்பலின் அற்புதமே ஆனந்தம். ஜெயிண்ட் வீல் ஜெயிண்ட் வீல் பிரம்மாண்ட ஜெயிண்ட் வீல் சுற்றுகிறதா மக்களை தூக்கி அழகாக அற்புதமாக ஆனந்தமாக ஜெயிண்ட் வீல் புறப்பட்டு விட்டதையா. கப்பலும் அன்பாக அதில் ஏறி பயணம் நதிக்கரையில் செல்வோமா, ஆனந்தமாக செல்வோமே, அழகாக செல்வோமே. அருமை அருமை அருமை. கிட்டிக்கா கிட்டிக்கா ஆயிடிரும் கிட்டிக்கா, ஆனந்தம் கிட்டிக்கா, அழகான கிட்டிக்கா. அற்புதம் அற்புதம் அற்புதம், அழகின் அருமை ஆனந்தம், அற்புதமான அருமையே ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், அருமையான ஆனந்தம். அற்புதம் அற்புதம் அற்புதமே, அருமையான அற்புதமே. அழகின் அழகே அழகின் அழகே, க்ளோஸ்அப் அழகே. எங்கும் பில்டிங் எதிலும் பில்டிங், அற்புதமே ஆனந்தம் அழகான ஆனந்தம். மாண்டார் எப்படி இப்படி அருமையான ஆனந்தம், அற்புதமே, அழகின் அழகு ஆனந்தம், அருமையான ஆனந்தம், அற்புதம் அற்புதமே. நதிக்கரையின் ஓரத்திலே ஒன்றாக தவழ்ந்து விளையாட அழகென்று நெக்ஸ்ட் டைம் எல்லாம் போட்டிங்கில் செல்வோமா? அற்புதமான தருணத்தில் அழகான ஃபாரினர் ஒன் டூ த்ரீ என்று ரஷ்ஷிங் வரும்போது அழகான அற்புதமான நதிக்கரை, ஆனந்தமான நதிக்கரை, அழகே அழகே அழகின் அழகே அற்புதம், ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். இப்படி இப்படி அழகு, அழகின் அழகு அற்புதம். நுழைவாயில் தெரிகிறது, நுழைவாயில் தெரிகிறது. வெல்லிங் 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 அற்புதமான நதிக்கரை, அழகான நதிக்கரை, ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே, அழகான நதிக்கரை, ஆனந்தமான நதிக்கரை அருகே வருகிறதே, அருகே வருகிறதே. பார்ப்போமா பலவிதமான பில்டிங்கை ரசித்து ரசித்து பார்ப்போமா? வெயிட்டிங்கில் என்ன அனைவரும் ஒன்று கூடும் அற்புத அழகு. ஃபாரினர்ஸ் நீட் அண்ட் டிசிப்ளின், அற்புதமே ஆனந்தமே. வைகரையின் நிழல் போக அற்புதமான ஆனந்தம், அருமை அருமை அற்புதமான அருமை, அழகின் அழகு அற்புதமே ஆனந்தமே. வைகரையின் நிழலிலே நிற்போமா, படம் பிடிக்கும் அழகை கண்டு ரசிப்போமா? ஆனந்தம் ஆனந்தமே, எல்லையின் மகிழ்வு ஆனந்தமே. அற்புதமான அழகான அருமையான lighting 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 lighting. Hi hello, அற்புதமான லைட்டிங், அருமையான லைட்டிங், அற்புதம் அற்புதமே ஆனந்தமே. நதிக்கரையின் அழகிலே நண்பரோடு சந்தித்து லைனில் நிற்கும் அழகு ஏர்போர்ட் போல செல்வோமே செல்வோமே. இக்கரையில் அமர்ந்திருக்கும் அழகை கண்டு ரசிப்போமா?
நதி பாலும் பழமும் கைகள் ஏந்தி பவழ வாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மனிதன் மாறவில்லை, இயற்கை மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான். பறவை கண்டான், விமா படைத்தான், எதனை கண்டான், மனிதனை படைத்தான். உலகின் அழகு உயர்ந்திடும் போது நம் இயற்கையின் அழகும் அழகின் அழகே, அற்புத அழகே, அழகின் அழகே, அருமையான ஆனந்தமான
So did you download an app for that?
எங்கே லைட்டிங், இதைவிட அற்புதமே, அற்புதமான லைட்டிங், அழகான லைட்டிங். ஜெயிண்ட் வீல், பொமோரியன் நாய்க்குட்டி. பா.